Welcome to Ammu ma's kitchen. நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் டைம் டீயோடு சாப்பிட்ற மாதிரி ஒரு vengaya bonda தான் செய்ய போகிறோம். எல்லா பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பரவலாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மழை டைமில் இந்த மாதிரி சுட சுட ஒரு வெங்காய போண்டாவும் அது கூட டீயோ காஃபியோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சொல்லவே வேண்டாம், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த வெங்காய போண்டாவை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இனிமேல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். கூடவே ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிற வெங்காய போண்டாவுக்காக பார்த்தீங்க அப்படின்னா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தில் மூணு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக வர்றது மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அதாவது மேலே இருக்கிற தண்டு பகுதியை வெட்டிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம உதுத்து விடும்போது நீள நீளமாக வந்துடும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை இன்ச்சு இஞ்சியை நல்லா பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடயே கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே கொத்தமல்லி தழை வாசனைக்காக அதுவும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா காஷ்மீரி மிளகாத்தூளில் நான் ஒரு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக நான் சேர்த்துருக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா கலர் நல்லா கொஞ்சம் கொடுக்கும், அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதாரண மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். காரம் உங்கள் தேவைக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. அது கூடயே ஒரு அரை டீஸ்பூனுக்கு நல்ல வாசனை கொடுக்கும் சோம்பு கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இந்த ஆனியன் போண்டாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சோம்பு சேர்த்தோம் அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பெருங்காய பவுடர் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக சேர்த்தோம் அப்படின்னா சரியாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல கைகளால் நல்லா பிசைஞ்சு விடுற மாதிரி நீங்கள் கலந்து விட்டுறணும். அந்த மாதிரி கலந்து விடும்போது இந்த உப்பு காரம் எல்லாம் இந்த வெங்காயத்தில் பட்டு நல்லா தண்ணி விடும். பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா இந்த மாதிரி தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அளந்து சேர்த்தும் போது அதிலேயே அரிசி மாவு சேர்த்துறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவு நான் ஒரு கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். அதாவது மூணில் ஒரு பங்கு அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்தோம் அப்படின்னா போதும், நல்ல கிறிஸ்பியாக மேலே இருக்கும், நல்ல உள்ள சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ ஆயிலை நல்லா சூடு பண்ணியிருக்கேன் நான் bonda பொரிக்கிறதுக்காக. அதிலிருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சூடான எண்ணெய் சேர்த்தும் போது நல்லா நம்மளுக்கு மேலே கிறிஸ்பாக கிடைக்கும், எண்ணெயும் அதிகமாக இழுக்காது. அதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் இது மாதிரி சேர்த்துட்டு முதல்ல இது மாதிரி கலந்து விட்டுறலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கணும். தண்ணி ஊற்றிடக்கூடாது, வெங்காயத்துலேயும் தண்ணி விடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நம்ம இட்லி மாவுக்கு போடுற சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும் அப்படின்னா சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சோடா உப்பு நம்ம சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சாஃப்டாக இருக்கும், அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. பார்த்தீங்க அப்படின்னா bonda பக்குவம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் தளர்வாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா bonda நம்மளுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும், உள்ளே நல்லா வேகாது. அதே மாதிரி ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எண்ணெய் குடிக்கும். இந்த பக்குவத்தில் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம போண்டாவை பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெயை நல்லா மிதமாக சூடு பண்ணியிருக்கேன். ரொம்ப சூடாகக்கூடாது, மிதமான சூட்டில் சேர்த்துட்டு வேக வச்சோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு சரியாக இருக்கும். bonda பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு மீடியம் சைஸ் இது மாதிரி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அது மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ போண்டாவை நம்ம சேர்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேர்த்துற போண்டாவுக்கு மேலே எண்ணெய் இருக்கணும், நல்லா மூழ்கி வேகணும். அந்த மாதிரி வேகும்போது தான் நம்மளுக்கு நல்லா முழுமையாக வேகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வச்சுருக்கிற கடாய்க்கு ஒரு நாலு bonda இது மாதிரி சேர்த்துருக்கேன். இதை சேர்த்த உடனே திருப்பி விடாமல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். குறைவான தீயில வேக வைக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு நல்லா உள்ளேயும் நல்லா வேகிற மாதிரி மிதமான குறைவான தீயில நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. இது ஒரு நாலஞ்சு நிமிஷம் ஆகும் உங்களுக்கு. இது மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு, எடுத்துக்கலாம். இதே மாதிரியே மீதி இருக்கிற மாவையும் நான் சேர்த்து போண்டாவாக பொரித்து எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்ம bonda எல்லாமே பொரித்து எடுத்துட்டோம். டீ போடுற டைம்லேயே இது செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக பண்ணலாம். மழை நேரத்தில் இந்த மாதிரி சுட சுட வெங்காய போண்டாவும் கூட ஒரு டீயோ காஃபியோ சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ திருப்தியாக இருக்கும். இந்த போ போண்டாவை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கிங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இனிமேல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளோட மற்ற ரெசிபிஸும் பாருங்கள். தொடர்ந்து அம்முமாஸ் கிச்சனை பார்த்துக்கிட்டே இருங்க. ஆரோக்கியமான சமையலை செஞ்சுக்கிட்டே இருங்க.